தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சரிக்கு சமமா வேட்டி கட்டுற என்று கூறி முதியவரை அரிவாளால் வெட்ட முயற்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருச்சி யாத்ரி நிவாஸ் சாலையில் உள்ள ஒரு டீ கடையில் ஒரு முதியவர், எழுபது வயது முதிய வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் டீ குடிக்க வருகிறார். அவர் வேட்டியை மடித்து கட்டியுள்ளார். அங்கு வந்த இரண்டு பேர் சரிக்கு சமமாக வேட்டி கட்டுற என்று சொல்லி அவரை தாக்கி அரிவாளால் வெட்ட முயற்சி செய்கின்றனர். இது அங்கு உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இவருடைய முதியவருடைய பெயர் தேவராஜன், லால்குடியை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. மேலும் அங்கு உள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் கோயிலில் உபயதாரர் என்றும் கூறப்படுகிறது. கோயில் திருப்பணிகள் நடைபெறுவதால் அந்த கோயிலை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகின்றன. இந்த ஆக்கிரமிப்புகள் தேவராஜன் என்ற முதியவர் தூண்டுதலின் பேரில்தான் நடப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அங்கு வந்த இளைஞர்கள் சரிக்கு சமமாக வேட்டி கட்டுற என்று சொல்லி அவரை கடுமையாக தாக்கி அரிவாளால் வெட்ட முயற்சி சொல்கின்றனர். நாங்கள் முத்துராஜா சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து காவல்துறையினர் வருவதற்குள் அந்த இரண்டு பேரும் தப்பித்து செல்கிறார்கள். இது மிகவும் ஒரு வேதனையான விஷயம். ஒரு முதியவர் சரிக்கு சமமாக வேட்டி கட்டுற அப்படின்னு சொல்லி சாதி ரீதியாக அவரை வந்து தாக்கியிருக்காங்க. கடுமைய காவல்துறை உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கோயிலை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும். அந்த முதியவருக்கு தகுந்த பாது பாதுகாப்பு வழங்க வேண்டும். என்னதான் படித்தாலும் தமிழ்நாட்டில் அந்த தீண்டாமையை ஒழிக்க முடியாது. சாதி புத்தியை வந்து மாற்ற முடியாது. சாதி பேயை வந்து மாற்ற முடியாது. அது வந்து ரத்தத்தில் ஊறி போச்சு. தூக்கு தண்டனை கொடுத்தா கூட திருந்தவே மாட்டாங்க.